Hi everybody, உலகத்திலேயே மிக அருமையான நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போல வேற யாரையும் பார்த்ததில்ல. தங்கர் பச்சான் அதிரடி. இந்தியிலேயே அதிக வசூல் செய்த படங்களில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படங்கள் முதலிடம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டாருடைய அருமையான நடிப்பு வேற எந்த நடிகரும் அதை போல கிடையாது, உலகத்திலேயே நான் பார்த்ததில்லை அப்படின்னு தங்கர் பச்சான் அவர்கள் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, மிக மிக இயற்கையான நடிப்பு தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் வெளிப்படுத்துவார் அப்படின்னு தங்கர் பச்சான் சொல்லியிருக்காரு. அது உண்மைதானுங்க. தலைவருடைய நடிப்பை பார்த்தா எல்லா மக்களுக்கும் பிடிச்சிருக்கும். நீங்க மற்ற நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் ஆக்டிங் போல இருக்கும். ஆனா தலைவருடைய நடிப்பு பார்த்தீங்கன்னா அது யதார்த்தமா இருக்கும், நேச்சுரலா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. இப்போ வரைக்கும் தலைவருடைய படங்களை மக்கள் வந்து தியேட்டர்ல கொண்டாடுறாங்க அப்படின்னா தலைவருடைய அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ் எல்லாரும் அதை தான் எல்லாம் என்ன சொல்றதுன்னா,
தலைவரை ஸ்கிரீன்ல வந்தா மட்டும் போதும், அவரை பார்த்தா மட்டும் போதும்னு சொல்லுவாங்க. அதுதான், அது அவரை பார்க்கறதுக்கு தான் அவ்வளோ கூட்டம் இருக்கு, அவ்வளோ வசூல் வருது. இதை சில தத்திகளுடைய நடிகருடைய ரசிகர்கள் தற்குறிங்க புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய அந்த நடிப்பை பத்தி சொன்ன அந்த ஒரு வீடியோ இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த வீடியோ இணைக்க முடியாது, ஏன்னா அது நியூஸ் சேனல்ல வந்துருந்து. அவங்களுக்கு என்ன அது போட்டோஸ் இணைக்கிறப்ப நான் இணைச்சிருக்கு பாருங்க. தலைவருடைய ஆக்டிங் போல வேற எந்த நடிகரும் உலகத்துல நடிக்க முடியாது அப்படின்னு தங்கர் பச்சான் சொல்லியிருக்காரு. ஃபுல் அண்ட் ஃபுல்லா உண்மையான நேச்சுரல் யதார்த்தமான நடிப்பை தலைவர்கிட்ட எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தலைவருடைய படங்கள் தான் அதிர்வலைகள்லாம் ஏற்படுத்தியிருக்கு. வசூல் சக்கரவர்த்தினா இன்னைக்கு வரைக்கும் ஐம்பது வருஷமா கட்டி ஆண்டுகிட்டு வராரு அப்படின்னாக்கா அது மிகையாவாதுங்க. இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமாவை காப்பாத்திட்டு வராரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ் படங்கள் தோய்வுல இருந்துச்சு, திரையரங்கு உரிமையாளர்கள் ரொம்ப கஷ்டத்துல இருந்தாங்க. ஆனா தலைவர் படம் வரும்போது எல்லாருக்கும் வருமானம் வருது. எல்லாரும் ஏன் சைக்கிள் டோக்கன் போடுறவங்க இருந்து சமோசா விற்கிற வரைக்கும் எல்லாமே ப்ரொடியூசர்லாம் சொல்ல தேவையில்ல, டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்ல தேவையில்ல, எல்லாரும் ஹாப்பி. அதுதான் தலைவருடைய மேஜிக். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த தயாரிப்பாளரும் தலைவரை வச்சு எடுத்து நஷ்டமானதா சரித்திரம் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் அவருடைய படங்கள் எல்லாம் வெற்றி படங்களே அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இப்போ சமீப காலமா ஓடிடிலையும் படம் எந்த படமும் சரியா ஓடல அப்படின்ற பட்சத்துல வேட்டையன் படம் வந்தாரு. அவர் அந்த தலையெழுத்தி மாத்தி வச்சு இப்போ எல்லா இடத்துலயும் நம்பர் ஒன் பிச்சுக்கிட்டு ஓட்டுது, அவங்களுக்கு லாபகரமா போயிட்டு இருக்கு அப்படின்ற தகவலும் அந்த வண்ணம் இருக்கு. இதுக்கு முன்ன வந்த ஜெயிலர் படம் பாத்தீங்கன்னா என்னென்ன ரெக்கார்டுகள்லாம் வச்சு உங்களுக்கு சொல்ல புரிய வைக்க முடியாது, அவ்வளோ ரெக்கார்டுகள் இருக்கு. அப்படி ஒரு அதிர்வலை ஏற்பட்டுச்சு. முக்கியமா சிம்பிளா சொல்லணும்னா ஓவர்சீஸ்ல அதிக வசூல் நம்பர் ஒன் அப்படின்னாக்கா ஜெயிலர். அதே மாதிரி பாத்தீங்கன்னா டொமஸ்டிக்லயும் நம்பர் ஒன் பாத்தீங்கன்னா ஜெயிலர். புக் my ஷோல அதிக டிக்கெட் விற்பனையானது நம்பர் ஒன் பாத்தீங்கன்னா நம்ம ஜெயிலர். இது போல மரணமா சாதனைகள்லாம் படைச்சிருந்தாரு, எல்லாருக்கும் தெரியும்.
நம்ம தமிழ் படங்கள் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில
முதல் நாள் வசூல் செய்த படங்கள் வரிசையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு முதலிடம். எந்தெந்த படங்கள் அப்படின்றத நம்ம ரமேஷ் பாலா அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. டூ பாயிண்ட் ஓ பார்த்தீங்கன்னா முதல் நாள்ல இருபது புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி வசூல் பண்ணி முதல் இடத்துல இருக்காரு. ரெண்டாவது இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம தலைவருடைய கபாலி தான் இருக்காரு. அஞ்சு புள்ளி ரெண்டு கோடி வசூல் பண்ணி ரெண்டாவது இடத்துல இருக்காரு. மூன்றாவது இடத்துல கங்குவா மூணு புள்ளி அஞ்சு அஞ்சு கோடி வசூல் பண்ணி மூன்றாவது இடத்துலயும், நான்காவது இடத்துல லியோ மூணு புள்ளி அஞ்சு ஒன்னு கோடி வசூல் பண்ணி நான்காவது இடத்துலயும், ஐந்தாவது இடத்துல பாத்தீங்கன்னா ரோபோட். இது தமிழ்ல எந்திரன் எடுக்கப்பட்டது, இந்தியில பேர் மாற்றப்பட்டு ரோபோட்னு எடுத்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி நாலு கோடி வசூல் பண்ணி ஐந்தாவது இடத்துல. கிட்டத்தட்ட மூணு படங்கள் நம்ம தலைவருடைய படங்கள் தான் இருக்கு. இதுதாங்க மேஜிக். எங்க போனாலும் சரி தலைவருடைய அந்த மேஜிக் இல்லாம இருக்காது. எங்கேயும் தலைவர் தான் முதலிடம் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது தலைவருடைய எந்தெந்த படங்கள் இந்த வரிசையில இடம் பிடிக்கும் அப்படின்றத நீங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு தெரியும். அடுத்தது பாத்தீங்கன்னா கூலி இருக்கு, ஜெயிலர் டூ இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் மணிரத்னமும் இணையறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா மாரி செல்வராஜ் அப்படி இணையறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அடுத்தடுத்த படங்கள் நடிக்க தலைவர் ரெடி ஆயிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, தலைவருக்கு தாங்க இது சாத்தியம். அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா ப்ரொடியூசரும் சரி டைரக்டரும் சரி தலைவர்கிட்ட தான் கதை சொல்ல விரும்புறாங்க. எது எப்படியோ, ஏன்னா தலைவர்கிட்ட வந்தாலே அந்த படம் வசூல் வேட்டை நடத்துறோம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையை வீணடிக்காம தலைவர் தன்னுடைய மாஸ் கிரிஞ்ச் பர்சன்ட்னால மக்களை மயக்கி இன்னைக்கு வரைக்கும் மேஜிக் காட்டிட்டு வராரு. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.